அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு faire la tête அப்படின்றதோட அர்த்தத்தை பார்க்க போகிறோம். ஃபேர்ஹண்டா செய்தல், la têteண்டா தலை. அப்போ தலை செய்கிறதா? அதுதான் இல்லை. Faire la têteன்னு சொன்னால் முகத்தை உம்மண்டு வச்சிருக்கிறது. நீங்கள் எவ்வளவுதான் கேள்வி கேட்டாலும் எவ்வளவுதான் எஃபெக்ட் போட்டாலும் அவைட்டேருந்து பதிலே வராமல் முகத்தை உம்மண்டு வச்சுக்கொண்டே இருப்பின. கொஞ்சம் தெளிவாக விளங்கி கொள்றதுக்காண்டி சில வசனங்கள் பார்ப்போம். உதாரணத்துக்கு, Il fait la tête tout le temps. Il fait la tête tout le temps. அவன் எப்போ பாரு உம்மண்டே இருப்பான். எப்போ பாரு ஏதாவது முகத்தை இறுக்கமாக வச்சிருக்க. Il fait la tête parce que il est fâché. அவன் முகத்தை கொஞ்சம் இறுக்கமாக கடுகடன்னு வச்சிருக்கிறான். ஏண்டா அவனுக்கு கோபம் வந்துட்டு. Pourquoi tu fais la tête? Pourquoi tu fais la tête? ஏன் இப்படி முகத்தை வச்சிருக்கிற, ஏன் உம்மண்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறதுக்கு பாவிக்கலாம். Elle fait la tête. Elle fait la tête. அவள் உம்மண்டு இருக்கிறாள், அவள் கதைக்க மாட்டேன்றாள், கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன்றாள். இந்த பாடம் உங்களுக்கு ஈஸியாக விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் இது பயன்படும்னு நினைக்கிறீங்களோ அவைக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் subcribe பண்ணிக்கொள்ளுங்க. நிறைய வீடியோஸ் உங்களுக்காண்டி காத்திருக்கு. நன்றி, வணக்கம்.